மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு ஓய்வு பெற்ற மருந்து கிடங்கு அலுவலர்கள் நல சங்க துவக்க விழா தமிழ்நாடு பொறியியல் சங்க கட்டிட பவள விழா அரங்கில் நடைபெற்றது. செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மாநிலம் முழுவதும் இருந்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் செல்வமணி விளக்க உரை நிகழ்த்தினார். மேலும் இந்த கூட்டத்தில் ஓய்வூதியர்களின் பிரச்சினைகள் என்ன என்பதை கேட்டு தெரிந்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வது, தர ஊதியம் விரைந்து கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்வது, நிலுவையில் உள்ள பண பலன்கள் விரைந்து கிடைத்திட அரசிடம் நலச்சங்கம் சார்பில் கோரிக்கை வைப்பது என்பன உள்ளிட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஓய்வு பெற்ற மருந்து கிடங்கு அலுவலர். இந்த சங்கமத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களே நாங்கள் இணைந்து இந்த ஓய்வு பெற்ற மருந்து கிடங்கு அலுவலரையும் ஒரே சங்கமமாக இணைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே எங்களுக்கான குறைகள், கோரிக்கைகள், பணப்பயன்கள், பாதிப்புகள் இவைகளை நிவர்த்தி செய்வதற்கு பொதுவான ஓய்வூதிய சங்கங்கள் என்று இருந்தாலும் கூட துறை ரீதியாக தமிழ்நாடு ஓய்வு பெற்ற மருந்து கிடங்கு அலுவலர் நலச்சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து நம்முடைய குறைகளை நாம் அதை தீர்வு காணலாம் என்ற ஒரு எண்ணத்திலே இங்கே இந்த விழா இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக இது ஒரு துவக்க விழா. எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள், செயல்பாடுகள் குறித்து இங்கு வந்திருக்கக்கூடிய உறுப்பினருடைய கருத்துக்களோடு நாங்கள் இதை வழிநடத்துவோம். ஆக இன்றைய துவக்க விழா சிறப்பாக வெகு விமர்சையாக தமிழ்நாட்டின் பல்வேறு மாநில மாவட்டங்களிலிருந்து தங்களுடைய வயது முதிர்வு, உடல்நலக்குறைவு, குடும்ப சூழ்நிலை எதையும் பொருட்படுத்தாமல் உணர்வோடு இங்கே வந்திருக்கிற அனைவரையும் இந்த நேரத்திலே நெஞ்சார வரவேற்று இந்த துவக்க விழாவினை சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்கள் அனைவருடைய ஆதரவையும் கேட்கிறோம். நன்றி. எங்களுடைய மருந்து கிடங்கு அலுவலர் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மருந்தாளுநராக பணியில் இணைந்து நான் நாங்கள் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் தலைமை மருந்தாளர் என்ற பதவி உயர்வு கேட்டது. இதில் மருந்தாளுநராக ஒன்பது முன்னூறு அடிப்படை ஊதியமும் தர ஊதியம் நான்கு இருநூறு என்று நிர்ணயிக்கப்படுகிறது. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வந்து தர ஊதியமாக உயர்த்தப்பட்டு வருகிறது. அதிலே நான்கு ஆண்டுகள் நாங்கள் பணி செய்து மருந்து கிடங்கு அலுவலர் என்ற கெஸ்டட் போஸ்ட் சொல்லக்கூடிய உயர் பதவி உயர்வு பெற்றாலும் கூட அதற்கு இருநூறு ரூபாய் நான்கு அறுநூறு தர ஊதியம் என்ற ஒரு மோசமான ஒரு பணப்பயனை நாங்கள் பெற்று வருகிறோம். இதிலே எங்களை விட இளைய பதவியை உடையக்கூடிய சொல்ல போட்டு சொன்னால் ஒரு V H N, health inspector, lab technician, office assistant இவர்களெல்லாம் பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒன்பது முன்னூறு ஊதியத்தை பெறுகிறார்கள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.